Sorry ass D J.
Hi friends, welcome to Rainbow Stories. உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் அமுதா. விக்கிரமாதித்தன் கதைகள். விக்கிரமாதித்தன் மறுபடியும் வேதாளத்தை பிடித்து கொண்டு வரும்போது அது பத்தொன்பதாவது கதையான ஜீமுதவாகனன் கதையை சொல்ல ஆரம்பித்தது. இமயமலை சாரலில் உள்ள ஸ்வர்ணபுரி என்ற நகரத்தில் வித்யாதரர்களுக்கு அரசனான ஜீமுதகேது ஆண்டு வந்தான். அவனுடைய தோட்டத்தில் கற்பக விருட்சம் இருந்தது. அதன் அருளால் அவனுக்கு ஓர் அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. சத்ருவரே அவ்விதம் வந்து அபகரித்தார். குழந்தைக்கு ஜீமுதவாகனன் என்ற பெயரிட்டான். குழந்தை அஞ்சா நெஞ்சும் ஜீவகாருண்யமும் கொண்டு விளங்கியது. வயது வந்ததும் தந்தை அவனை இளவரசனாக்கினான். கற்பக விருட்சம் அவர்களுடைய குடும்ப நலத்திற்காக இருந்தது. அதை அவன் உலக சேமத்திற்காக பயன்படும்படி வேண்டினான். அதன்படியே அது அங்கிருந்து புறப்பட்டு விட்டது. செல்லும் போது பணமழை பொய்த்தது. அந்த கனக வருஷத்தால் எல்லா ஏழை எளியவர்களும் பயனடைந்தார்கள். இதனால் ஜீமுதவாகனனுடைய புகழும் ஜீவகாருண்யமும் மூவுலகமும் பரவியது. அவர்களிடம் இருந்த கற்பக விருட்சம் வெளியே கிளம்பிவிட்டபடியால் தயாதிகள் இவர்களுடைய நாட்டை கவர்ந்து கொள்ள முடிவு செய்தனர். ஜீமுதகேது பலசாலி என்றாலும் தன் மகன் கூறியபடியே நாட்டை விட்டு வெளியேற இசைந்தான். அதன்படியே அவர்கள் நாட்டை துறந்து இமயமலை சாரலில் ஒரு பர்ணசாலை அமைத்து அங்கு வாழ்ந்து வந்தார்கள். அங்கு சித்தர்களுடைய அரசனான விச்சிகவாசுவின் மகனான மித்ராவாசுடன் தோழமை பூண்டான் ஜீமுதவாகனன். ஒரு நாள் ஜீமுதவாகனன் கௌரி தேவியின் கோவிலுக்குச் சென்றான். அங்கு சித்தர்களின் மன்னனான விச்சுவாசுவின் குமாரி மலையவதி வீணை வாசித்துக் கொண்டிருந்தாள். அவர்கள் ஒருவருக்கொருவர் வாய் பேசாமல் மாலையிட்டு கொண்டார்கள். மாலை பொழுது ஆகிவிட்டதால் அவர்கள் பிரிந்து சென்றார்கள். அவர்கள் இருவரும் காதல் கொண்டார்கள். அவர்கள் அங்கு நாள்தோறும் சந்தித்தனர். சக்கரவர்த்தியாக போகும் வித்யாதர ராஜகுமாரனான ஜீமுதவாகனனே உன்னை மணப்பான், கவலைப்படாதே என்று தேவி அசரீரியாக சொன்னாள். அதன்படியே திருமணமும் நடைபெற்றது. ஜீமுதவாகனனும் தன் மனதிற்கு இனியவளான மாலயவதியை அடைந்து சந்தோஷமாக இருந்தான். ஒரு நாள் அவன் சித்திரவாசுவுடன் திரிந்து கொண்டிருந்தான். ஓரிடத்தில் எலும்புத் துண்டுகள் குவியல் குவியலாக கிடந்தன. இதை பற்றி தன் நண்பனிடம் கேட்டான். மைத்துனனும் அதன் கதையை சொல்லலானான். கருடன் நாகங்களை தின்று இந்த எலும்புகளை இங்கே போட்டுவிட்டது. பாம்பின் குலமே அழிந்துவிடும் போல் இருந்தது. அதனால் தினம் ஒரு நாகமாவது அழித்து வருவதாக ஒப்பந்தமாயிற்று என்றான். இதை கேட்டதும் ஜீமுதவாகனன் வருந்தினான். அன்று சங்குசூடன் என்ற நாகத்தின் முறை. சங்குசூடனுக்கு பதிலாக தான் அன்று கருடனுக்கு உணவாகலாம் என்று தீர்மானித்தான். அப்பொழுது பெரும் புயல் அடிப்பது போல் கருடன் வந்து சேர்ந்தது. பாறையில் இருந்த மாவீரனை மூக்கினால் கொத்தி தூக்கிச் சென்றது. அவன் தலையில் இருந்த மகுடம் மணிமாலை பிய்ந்தது. பூமியில் இரத்தம் சிந்தியது. அவன் தலையிலிருந்து பிய்ந்த மணிமாலை இரத்த துளிகளுடன் மாலயவதியின் முன்னால் வந்து விழுந்தது. அதை கண்டதும் அவள் அது தன் கணவனுடையது என்பதை உணர்ந்து கொண்டாள். ஓடிச் சென்று அதை தன் மாமனார் மாமியாரிடம் காண்பித்தாள். அவர்கள் ஞான திருஷ்டினால் செய்தி அறிந்து தன் மருமகளுடன் கருடன் இருந்த இடத்திற்கு வந்தார்கள். கோகர்ண பூஜையை முடித்துக்கொண்டு திரும்பி வந்த சங்குசூடன் பாம்பின் மனித உருவம் பாறையில் ரத்தம் சிந்தியிருப்பதைக் கண்டதும் பதறினான். ஐயோ, பழி சூழ்ந்து கொண்டதே, அந்த மகான் எனக்காக தன்னையே அர்ப்பணம் செய்து கொண்டாரே என்று கதறினான். கருடன் தின்னும்போது மகிழ்ச்சியாய் இருந்த ஜீமுதவாகனனை பார்த்து நீ யார் என்று கேட்டது. அப்போது சங்குசூடன் அங்கு வந்து சேர்ந்தான். பட்சிராஜனே, உங்களுக்காக நியமிக்கப்பட்ட நாகம் நானே, அவர் நாகமல்ல என்று கூறினான். அதே சமயம் ஜீமுதவாகனனுடைய மனைவியும் பெற்றோர்களும் அங்கு வந்து சேர்ந்தனர். சின்னாபின்னமாக கிடந்த அவன் உடலை கண்டு அரற்றினர். அதை கேட்ட கருடன் மிகவும் வருந்தியது. மாய தோற்றத்தில் நான் போதி சத்வ அவதார புருஷனையே சாப்பிட்டு விட்டேனே, நான் இந்த பாவத்திற்காக தீக்குளிக்கப் போகிறேன் என்றது. மாலயவதி, தேவி கௌரி, அன்று நீ சொன்ன வாக்கு பொய்த்து விட்டதே என்று கதறினாள். அப்பொழுது தேவி பிரத்யட்சமாகி, குழந்தாய், நான் சொன்னது பொய்யாகாது என்று கூறிக்கொண்டே தன் கை கமண்டலத்தில் இருந்து அமிர்தத்தை எடுத்து ஜீமுதவாகனின் உடல் மீது தெளித்தாள். உடனே அவனும் தன் உடலில் காயங்கள் எல்லாம் நீங்கி முன்னிலும் அழகுடன் உயிர் பெற்று எழுந்தான். தேவி அவனை நோக்கி, குழந்தாய், நீ உன் உடலை தியாகம் செய்ததைக் கண்டு நான் மகிழ்கிறேன். ஆகவே இப்பொழுதே என் கையால் உன்னை வித்யாதரர்களுக்கு சக்கரவர்த்தியாக அபிஷேகம் செய்கிறேன். நீ ஒரு கல்பகாலம் ஆட்சி புரிவாய் என்று கூறி கமண்டலத்தில் இருந்த நீரை அவன் மீது தெளித்துவிட்டு மறைந்தாள். வானத்திலிருந்து மலர் மாரி பொழிந்தது.
பிறகு ஜீமுதவாகனனை கருடன் வணங்கிச் சக்கரவர்த்தியே, தங்கள் ஜீவகாருண்யத்தையும் ஈடு இணையற்ற தியாகத்தையும் கண்டு நான் பெரிதும் மகிழ்ந்தேன். வேண்டிய வரத்தைக் கேளுங்கள் என்றது. தாங்கள் பச்சாதாபமின்றி நாகங்களைக் கொன்று தின்பதை விட்டுவிட வேண்டும். இதற்கு முன்னர் தாங்கள் சாப்பிட்ட நாகங்களின் எலும்புகள் மலைபோல் குவிந்து கிடக்கின்றன. அவர்கள் பிழைத்து எழுந்திருக்க வேண்டும் என்று வேண்டினான். அவ்வாறே கருடன் அருள் செய்தான். முன்னர் உயிர் இழந்த நாகங்கள் உயிர் பெற்றெழுந்தன. எல்லோரும் இமயமலைக்குத் திரும்பினர். ஜீமுதவாகனன் சக்கரவர்த்தியாக ஆட்சி செய்ய ஆரம்பித்தான். கதை முடிந்தது. வேதாளம் விக்கிரமாதித்தனை நோக்கி, சங்கசூடன், ஜீமுதவாகனன் ஆகிய இருவருள் யார் சிறந்தவன் என்பதைச் சொல் என்றது. விக்கிரமாதித்தன் ஜீமுதவாகனன் நடத்தையில் அதிசயம் ஏதும் இல்லை. பல ஜென்மங்களாக அவன் அந்த மனப்பக்குவத்தையும் புண்ணியத்தையும் அடைந்திருந்தான். ஆனால் சங்கசூடன் தான் உயிர் தப்பிய பிறகும் தனக்குப் பதிலாக வேறு ஒருவனை எடுத்துக் கொண்டு ஓடிய கருடனைத் துரத்திச் சென்று தன்னையே சாப்பிட வேண்டும் என்று மன்றாடிக் கேட்டான். அவனே சிறந்தவன் என்று பதில் அளித்தான். உடனே வேதாளம் கட்டவிழ்த்துக் கொண்டு பழையபடியே முருங்கை மரத்தின் மேல் ஏறிக் கொண்டது. விக்கிரமாதித்தன் கதைகள் தொடரும். Please like, share and subscribe. Thank you.
Sorry ass D J.